அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் மனுஷனுக்கு சதக்கா கொடுக்கணும்னா எத்தனையோ வகையான முறையில் சதக்கா கொடுக்கலாம். பாருங்க. அப்போ இது என்ன நினச்சுன்னா, தென்னை மரத்தில் மட்டை உரிச்சது. இது தென்னை மரத்தில் தேங்காய் எடுத்து போட்டு நான் மட்டையோட இடத்த குமிச்சு வச்சேன் குமிச்சு வச்சேன். அந்த மரத்தை அந்த மட்டை என்ன சொன்னால் மழைக்குள்ளே பட்டுட்டு, அப்போ நான் பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட கேட்டேன், உங்களுக்கு வேணுமான்னு சொல்லி. ஓ வேண்டாம், அப்போ சரி வாங்க என்று சொல்லி எடுத்து நேற்று வெயிலில் போட்டால் நல்லா காஞ்சிருக்கு பாருங்கள். மஷாலாண்டு நல்லா காஞ்சிருக்கு. ஏன்னா அவருக்கு இன்ஷா அல்லாஹ் அவருக்கு பற்ற வைக்கிறதுக்கு உதவும் தானே. அப்போ நான் இதை அவளுக்கு கொடுக்க போகிறேன் மஷாலாண்டு சொல்லி. இப்படியெல்லாம் உதவி செய்யலாம் அப்படின்னு நான் யோ யோசிக்கிறேன். நமக்கு சொல்லால் உடம்பால் எல்லாம் செய்யலாம் தானே. நல்லா சொல்லி சொன்னாலும் அது சதக்காம என்ன ஒரு வழியை காட்டுறதும் சதக்காம். இதை கண்டோன்னா ஃபுல்லாக சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ நான் இதை இப்படி கொடுக்குறதுக்கு ஐடியா பண்ணிட்டேன். அப்போ இல்லை, நான் தான் பால் காய வச்சேன் வச்சு இந்த உழவுக்கு காய போட்டு காய வச்சு பார்த்தீங்களா எப்படி இருக்கணும். மஷ நல்லா காஞ்சிட்டு மஷா வந்து நல்லா காஞ்சிட்டு இன்னும் அமெரிக்கா மிச்சம். இன்னும் அமெரிக்கா கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூறு காய்க்கு மேலே இருக்கும். அது மட்டும் நமக்கு நன்மை தானே. நல்லா ரஹமத் செய்யட்டும். ம் இப்போ இப்படி பார்த்தா கூட வணக்கம். நேரம் மட்டும் என்ன எப்படி தெரியுது?